திருக்குறள் அதிகாரம் 91 பெண்வழிச் சேறல். குறள்: மனைவிழைவார் மாண்பயன் எய்தார் வினைவிழைவார் வேண்டாப் பொருளும் அது. குறள் விளக்கம்: கடமையுடன் கூடிய செயல்புரியக் கிளம்பியவர்கள் இல்லற சுகத்தைப் பெரிதெனக் கருதினால் சிறப்பான புகழைப் பெறமாட்டார்கள். குறள்: மனைவிழைவார் மாண்பயன் எய்தார் வினைவிழைவார் வேண்டாப் பொருளும் அது. குறள்: பேணாது பெண்விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணுத் தரும். குறள் விளக்கம்: ஏற்றுக் கொண்ட கொள்கையினைப் பேணிக் காத்திடாமல் பெண்ணை நாடி அவள் பின்னால் திரிபவனுடைய நிலை வெட்கித் தலைகுனிய வேண்டியதாக ஆகிவிடும். குறள்: பேணாது பெண்விழைவான் ஆக்கம் பெரியதோர் நாணாக நாணுத் தரும். குறள்: இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுத் தரும். குறள் விளக்கம்: நற்குணமில்லாத மனைவியை திருத்த முனையாமல் பணிந்து போகிற கணவன் நல்லோர் முன்னிலையில் நாணமுற்று நிற்கும் நிலைக்கு ஆளாக நேரிடும். குறள்: இல்லாள்கண் தாழ்ந்த இயல்பின்மை எஞ்ஞான்றும் நல்லாருள் நாணுத் தரும். குறள்: மனையாளை அஞ்சும் மறுமையிலாளன் வினையாண்மை வீறெய்த லின்று. குறள் விளக்கம்: மணம் புரிந்து புது வாழ்வின் பயனை அடையாமல் குடும்பம் நடத்த அஞ்சுகிறவனின் செயலாற்றல் சிறப்பாக அமைவதில்லை. குறள்: மனையாளை அஞ்சும் மறுமையிலாளன் வினையாண்மை வீறெய்த லின்று. குறள்: இல்லாளை யஞ்சுவா னஞ்சுமற் றெஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். குறள் விளக்கம்: எப்போதுமே நல்லோர்க்கு நன்மை செய்வதில் தவறு ஏற்பட்டுவிடக் கூடாதே என்று அஞ்சுகிறவன் தவறு நேராமல் கண்காணிக்கும் மனைவிக்கு அஞ்சி நடப்பான். குறள்: இல்லாளை யஞ்சுவா நஞ்சுமற் றெஞ்ஞான்றும் நல்லார்க்கு நல்ல செயல். குறள்: இமையாரின் வாழினும் பாடிலரே இல்லாள் அமையார் தோளஞ்சு பவர். குறள் விளக்கம்: அறிவும் பண்பும் இல்லாத மனைவி அழகாக இருக்கிறாள் என்பதற்காக மட்டும் அவளுக்கு அடங்கி நடப்பவர்கள் தங்களை தேவாம்சம் படைத்தவர்கள் என்று கற்பனையாக காட்டிக் கொண்டாலும் அவர்களுக்கு உண்மையில் எந்த பெருமையும் கிடையாது. குறள்: இமையாரின் வாழினும் பாடிலரே இல்லாள் அமையார் தோளஞ்சு பவர். குறள்: பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடைப் பெண்ணே பெருமை உடைத்து. குறள் விளக்கம்: ஒரு பெண்ணின் காலைச் சுற்றிக் கொண்டு கிடக்கும் ஒருவனின் ஆண்மையைக் காட்டிலும் மான உணர்வுள்ள ஒருத்தியின் பெண்மையே பெருமைக்குரியதாகும். குறள்: பெண்ணேவல் செய்தொழுகும் ஆண்மையின் நாணுடைப் பெண்ணே பெருமை உடைத்து.
குறள் நட்டார் குறைமுடியார் நன்றாற்றார் நன்னுதலால் பெட்டாங் கொழுகுபவர். குறள் விளக்கம்: ஒரு பெண்ணின் அழகுக்காகவே அவளிடம் மயங்கி அறிவிழந்து நடப்பவர்கள் நண்பர்களைப் பற்றியும் கவலைப்பட மாட்டார்கள், நற்பணிகளையும் ஆற்றிட மாட்டார்கள். குறள் நட்டார் குறைமுடியார் நன்றாற்றார் நன்னுதலால் பெட்டாங் கொழுகுபவர். குறள் அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண்ணேவல் செய்வார்கண் இல். குறள் விளக்கம்: ஆணவம் கொண்ட பெண்கள் இடுகின்ற ஆணைகளுக்கு அடங்கி இயங்குகின்ற பெண் பித்தர்களிடம் அறநெறிச் செல்வங்களையோ சிறந்த அறிவாற்றலையோ எதிர்பார்க்க முடியாது. குறள் அறவினையும் ஆன்ற பொருளும் பிறவினையும் பெண்ணேவல் செய்வார்கண் இல். குறள் என் சேர்ந்த நெஞ்சத் திடனுடையார்க் கெஞ்ஞான்றும் பெண் சேர்ந்தாம் பேதைமை இல். குறள் விளக்கம்: சிந்திக்கும் ஆற்றலும் நெஞ்சுறுதியும் கொண்டவர்கள் காமாந்தகாரர்களாக பெண்களையே சுற்றிக் கொண்டு கிடக்க மாட்டார்கள். குறள் என் சேர்ந்த நெஞ்சத் திடனுடையார் கெஞ்ஞான்றும் பெண் சேர்ந்தாம் பேதைமை இல்.